Bismillah cars பேசுறோம். Bismillah காசை பாக்குற எல்லாரும் நீங்க நல்லா இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருப்போம். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை போற ரோடு சந்தவாசலுங்க. Santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. பக்கா நம்மள்ட்ட பாருங்க. இப்போ பாத்தீங்கன்னா டவரா வந்திருக்குங்க. ஆல்ரெடி நிறைய வண்டி இருக்கு, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். ஒரு 5 நாளா நான் ஆபீஸ்ல இல்ல. இந்த 5 நாள் வந்து நான் ஆள் இல்லாம 3 வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. ஆனா நான் ஆள் இருந்தேன்னா 7 வண்டி வித்துட்டு இருப்பேன். ஆள் இல்ல. நிறைய பேரை நான் வரவேணான்னு சொல்லிட்டேன். லாங்ல இருந்து வரவங்க நம்ம இருக்கணும். என் மூஞ்ச பார்த்து நிறைய பேர் எடுக்கிறாங்க. நான் தான் ரேட்டை பேசி வாங்கி கொடுக்க முடியும் கஸ்டமர்கிட்ட. அதனால வரான்னு சொல்லிட்டேன். உடம்பு சரியில்லை, ஃபீவர்னால நான் வரல. இதுக்கப்புறமா நான் வந்துட்டேங்க. இப்போ இதுக்கப்புறமா வாங்க. நம்மளோட லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் எல்லாமே இருக்கு. ஆனா டெய்லியும் உங்களுக்கு வீடியோ வந்ததெல்லாம் 5 நாளைக்கு முன்னே பிடிச்ச வீடியோ தான். ஏன்னா ஃபீவர் எனக்கு தெரிஞ்சிச்சு. 5 நாளைக்கு முன்னே வீடியோ பிடிச்சிட்டு அதுதான் டெய்லி அப்டேட் பண்ணி வந்தேன். இப்போ வந்திருக்குது. இப்போ நம்ம ஆபீஸ்ல வந்துட்டோம். இப்போ பாருங்க, டவரா வேற லெவல்ல இருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே வந்தது. ரூப் ஏசி வந்தது. ரூப் ஏசி எல்லாமே வந்தது. 2010 இல்ல, 11 இல்ல, 2013ங்க. 2013 மாடலு. உங்களுக்கு 28 இருக்கு, எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. டயர் 4 டயருமே 90% இருக்கும். வண்டி வேற லெவலு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஆயில் போக தள்ளாது. தள்ளுற வண்டி ஆபீஸ்ல வந்து பாருங்க. இங்க இருக்கு பாருங்க மொத்த வண்டியும். எந்த வண்டி எடுத்தாலும் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி எனக்குள்ள எப்பவுமே நிறுத்த மாட்டேன். பக்கா கண்டிஷன் இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட இண்டிகா இருக்கு, 2017 இண்டிகா இருக்கு லோ பட்ஜெட்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ இருக்குங்க. 1,05,000 ரூபாய் தான். 2005 மாடல், ரெண்டே ஓனர் தான். அதுக்கப்புறமா டாடா விஸ்டா இருக்கு. இது ஒன்றும் சிங்கிள் வீடியோ நான் போடல. இருக்கு. டாடா ஜஸ்ட் இருக்கு. இதுவும் சிங்கிள் வீடியோ ஒன்றும் போடல, அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறமா இனோவா சிங்கிள் ஓனர்ல ஒன்று இருக்குங்களே, இதுவும் ஒன்றும் நான் வந்து சிங்கிள் வீடியோ போடல. சென்டர்ல நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனால போடாம இருக்கேன், போட்டுறேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்குங்க. ஆல்டோ இருக்கு, ஆல்டோவும் பக்கம் இருக்கு. இந்த டவரா முடிஞ்சப்பமா ஜைலோ வீடியோ பிடிக்க போறேன். அதுக்கப்புறமா டாடா கிராண்ட் வீடியோ பிடிக்க போறேன். அப்புறம் பாருங்க என்ஜாயும் வேற லெவல்ல பக்கா வந்திருக்கு. இன்னைக்கு தான் வண்டி வந்துச்சு. நாளைக்கு வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு வண்டி வீடியோ பிடிக்கிறேன். TN 25 AU 0009 fancy number, number 9ல வந்திருக்கு. 2015ங்க மாடல். அது சூப்பராக அதுவும் பிடிக்கிறேன். எல்லா வண்டியும் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோங்க. இப்ப பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனுங்க. ஏசி ரூப் ஏசியோட வந்துட்டு சும்மா கோல்டு நான் சென்சார் இன்ஜினு. இந்த இனோவா எடுக்கிறவங்க ரொம்ப லக்கு. சூப்பரா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு ஓனர்ல இனோவா கிடைக்கிறதில்ல. ஒரு ஓனர் இனோவா டாப்பா இருக்கு. ஒரு ஓனர் ஈகோ இருக்கு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போடாம ஒரு ஈகோ கொடுத்துட்டேன். இந்த ஈகோ இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது இனோவா இன்னொன்னு இருக்குங்க. 2 இனோவா இருக்கு. இப்போ டவரா அப்டேட் பண்றேன். சுத்தமா இருக்கும். அது இல்லாம ஒரு மாசத்துக்குள்ள 42 வண்டி கொடுத்துருக்கேன். அந்த 42 வண்டியில 16 வண்டி டீலர் கொடுத்துருக்கேன். டீலர் கொடுத்த வண்டி வீடியோ வராது, மற்றதெல்லாம் சோல்ட் வீடியோ வரும். பாருங்க, 42 வண்டி கொடுத்துருக்கேங்க 24 நாள்ல. அந்த வீடியோவும் சோல்ட் வீடியோ இந்த டவரால சேர்ந்து வரும். வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கும். சோல்ட் வீடியோவும் பாருங்க. பார்த்தாதான் நம்ம எப்படி கொடுக்குறோம், ஜனங்க எத்தனை எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியும். அந்த சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரியும். அதனால அதுவும் பாருங்க. இது இந்த டவரா வீடியோ முடிஞ்சோன்னா அடுத்த செகண்ட் அந்த வீடியோ ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. ரெண்டுமே பொறுமையா பாருங்க, நல்ல பொருள் கொடுப்போம். இப்போ 2013 டவரா, ஆல்ரெடி 2012 ஒன்று போட்டேன். கோல்டு பார்டர் வரும். அந்த டவரா கொடுத்துட்டேன். அந்த டவரா வேற, இந்த டவரா வேற. இது 4017 வண்டி நம்பர். நல்லா பாத்துங்க. அது கோல்டு பார்டர் வரும் சுத்தி. அந்த வண்டி வேற, இது வேறங்க. இதுவும் டாப்பா இருக்கு, நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியில இருக்கு. சீட் கவர் புதுசா போட்டோம். ஏன்னா எனக்கு சீட் கவர் நல்லா இருக்கா பிடிக்காது, கொஞ்சம் கீஞ்சிருந்தாலும் சீட் கவர் மட்டுமே 16,000 ரூபாய் குத்து போட்டிருக்குங்க. செம்ம குவாலிட்டி இருக்கும். ஏசி, ரூப் ஏசி எல்லாம் வந்துட்டு 143 ஓடிக்குங்க. 1,43,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ரெண்டே ஓனர் தான். 4 ஓனர் ஐடியா, 5 ஓனர் வண்டியா நம்ம வீடியோல ஓனரே சொல்லாம போட்டு வாங்க பாத்துக்கலான்னு அந்த மாதிரி குப்பை வண்டி என் ஆபீஸ்ல என்னைக்குமே வராது. 5 ஓனர் 4 ஓனர் என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். ரெண்டே ஓனர் தான், பக்கா கண்டிஷன் இருக்கு. கஸ்டமர் கேர்லாம் விடுங்க. ஆல்ரெடி நீங்க வண்டி போட்டீங்க சார், 5.75 போட்டீங்க, 12ன்னாங்க. நான் அதோட அதிகமா சொல்றேன்னாரு. அதெல்லாம் இல்லைங்கன்னு அவர் 6.30 சொல்லியிருந்தாருங்க. அதெல்லாம் விட்டுருங்க. 6 உடச்சு அந்த வண்டி போட்ட ரேட்டுக்கு 5.75க்கு இது பண்ணி தரேங்க. 5,75,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2013 2 ஓனர் வண்டி தான். நல்ல பக்கா கண்டிஷன் உங்க டயர்ல இருந்து பாடியில இருந்து. சென்சார் இல்லாத இன்ஜினு, ஆயில் போக அடிக்காது. 13 பேர் 12 பேர் தாராளமா போகலாம். மைலேஜ் 16க்கு மேலதான் கொடுக்கும். நல்ல வண்டி. இன்னைக்கு டவரா கிடைக்கிறதில்ல. அந்த டவரா வித்துட்டப்பமா நிறைய பேர் கேட்டாங்க, சார் அந்த மாதிரி டவரா இருக்கா இருக்கான்னு. அப்போ டக்குன்னு வரல. இப்போ வந்திருக்கு நம்மள்ட்ட. ரெண்டே ஓனர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. மாடலா இருக்கு, வண்டியும் நல்லா இருக்கு. நம்ம வாய்ஸும் கொஞ்சம் போல்டு இருக்காது, ஏன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனால லைட்டா தான் பேசினுக்கேன். வண்டி பக்காவா இருக்கு, பாருங்க. இதை இன்ஜினை காமிக்கிறேன், அதுவும் பாத்துங்க. ஒண்ணு சொல்றேன் பாருங்க, ஆயில் போக அடிக்கிற வண்டி என் லைஃப்ல எப்பவுமே கொடுக்க மாட்டேன். இந்த ஸ்டிக் எடுத்துட்டேங்க, ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணிட்டேன். 300 கிலோமீட்டர் ஓட்டி போய் நான் எடுத்து காமிப்பேன். நான் காமிக்கிற மாதிரி வேற ஆள் காட்ட முடியாது. என்கிட்ட வந்து எடுத்தா எப்பவுமே அடிக்காது. அடிக்கிற பொருள் என் ஜென்மத்துக்கும் கொடுக்க மாட்டேன். இதை பாருங்க, பக்கா கண்டிஷனு. இந்த கை வைக்கிறேன், அதுவும் பாத்துங்க. ஸ்டிக் அந்த காமிமா பாத்துங்க. அந்த தெளிவா நம்ம காமிச்சிருவோம். ஓப்பனா நம்ம காமிச்சுதான் வியாபாரம் பண்றது. ரேஸ் பண்ணுப்பா, பண்ணுப்பா, தெளிவா இருக்கணுங்க. ஆயில் போக அடிக்கூடாது. நல்லா பண்ணுப்பா, ஆயில் போக அடிக்காதுங்க. சுத்தமா இருக்குங்களா? இன்னொரு ஆள் வைக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமான இருக்கணும், தெளிவுனா தெளிவு இருக்கணும். ரேட் காமிமா, ரேஸ் பண்ணுப்பா.
பாருங்க, அந்த சர்க்கேஷன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அதை ஸ்டிக்காண்டே காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுவா, ஆயில் போக அடிக்காது. ஏசி போடுவா. ஏசி போட்டோன்னே ஏசி ஒர்க் ஆனா அதை ஒர்க் ஆகுது பாருங்க. ஏசி ஆஃப் பண்ணுப்பா, ஏசி போடுப்பா. ஏசி போட்டாலும் வண்டி உதறக்கூடாது, ஏசி ஆஃப் பண்ணாலும் உதறக்கூடாது. ஏசி ஆஃப் பண்ணுப்பா, போடுப்பா. உதறல பாருங்க. இதுதான் என்னோட குவாலிட்டி. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்பேன். சரியில்லாத பொருள் வானாங்க, வேற வண்டி கொடுக்குறேன்னு நானே சொல்லிடுவேன். வாங்க, நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கும். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குற இடம் எப்பவுமே Bismillah cars. நம்பி வாங்க, நல்ல பொருள் எத்தனை போய் நல்ல பேர் என்ன பாராட்டி இருக்காங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டி இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்குங்க. கலர் இல்லைங்க, மெரூன் ரெட்டு, மெரூன் கலர் டவரா. நேர்ல வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்க நிக்கிற இனோவா இதுல தெரிது பாருங்க, தெரியுதுங்களா? அதுதான் குவாலிட்டி. தர பொருளை தரமா கொடுப்போம். வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்கும். உள்ள பாருங்க, எல்லாமே சுத்தமா இருக்கும். அந்த டோர் பேட்ல இருந்து எல்லாமே அந்த கிளீன் இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி. நம்மலாம் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துருவோம். அந்த வண்டி வித்துட்டப்ப நிறைய பேர் கேட்டீங்க, சார் அந்த டவரா நான் பார்த்து வச்சிருந்தேன், பேமெண்ட் ரெடி பண்றதுக்கும் நீங்க வித்துட்டீங்கன்னு. இந்த வண்டிக்கு வாங்க, அதை ரெடி பண்றவங்க இந்த வண்டி எடுத்துருங்க. செம்மையா இருக்கு. டாப் பாருங்க, எல்லாமே கிளீனா இருக்கு. ரூப் ஏசியோட வந்துடும். ஏசியும் ஃபுல் கூலிங்கு, வண்டியும் தெளிவா இருக்கு. பவர் விண்டோ 4 பவர் பொருள் கொடுப்போம். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. தெளிவா இருக்கணுங்க வண்டி சுத்தமா. அந்த சீட் கவர்லாம் பாருங்க, பக்காவா இருக்கும். கஸ்டமர் கேக்குற 6.30 எல்லாம் விட்டுருங்க, தள்ளி விடுங்க, நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. 5.75 இருக்கும், நான் வாங்கி தரேங்க. பக்காவா இருக்கு, நல்லா இருக்கு. நேர்ல வாங்க, அதுலயும் முன்ன பின்ன முடிச்சாலும் நான் கம்மி பண்ணி பேசுறேன். என்ன நம்பி வராலும் நான் கண்டிப்பா பேசுவேன். நல்லா இருக்கு பாருங்க. பேக் சைடும் பாத்துருங்க, எல்லாமே கிளீனா இருக்கும், பக்கா குவாலிட்டியில இருக்கும். இந்த பஞ்சிங் பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டி கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நல்லா இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. ரூப் ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு, ஏசி ஒர்க்கிங்கு, வண்டி நீட்டா இருக்கு. 13 பேரு ஜம்முன்னு போலாம், நம்பி எத்துன்னு போங்க. டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும், ஜம்முன்னு போயினே இருங்க. பின்னாடியும் பாருங்க, டவரா LX இது. AC power steering power window வந்துடும், ரூப் ஏசியும் வந்துடும், எல்லாமே வர வண்டி. நல்ல பொருள் கொடுக்குறோம், நம்பி எத்துன்னு போகலாம். தெளிவான வண்டி. இந்த பேக் சைடும் பாத்துருங்க, இந்த பேக் சைடும் பாத்துருங்க. சீட்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்குங்க. சீட் கவர் பாருங்க, எல்லாமே பாருங்க, எவ்வளவு குவாலிட்டியில போறோம் அந்த பாருங்க. உட்காந்தா சாஃப்டா இருக்கணும். பின்னாடி சீட்லாம் நீங்க எதுலயே இதுமாரி பார்க்க முடியாது. அந்த சாஃப்ட்னஸ் நம்ம கொடுக்குற வண்டியில தெளிவா வரும். வண்டியும் தெளிவா இருக்கும், பக்கா கண்டிஷன் இருக்கு, நல்லா இருக்கு. கலர் மெரூன் ரெட், இது நல்லா இருக்கு. ஃபுல் ரெட் இல்லைங்க, இது மெரூன் ரெட்டு. பார்த்தா உங்களுக்கு பொண்ணோட கலர்னு வாங்க, அந்த கலர் வண்டி நல்லா இருக்கு. இப்போ சோல்டடான எல்லா வண்டியும் வீடியோ வரும், அதுவும் பாருங்க. தெளிவாக இருந்தால் நம்ம கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். இன்ஜின்ல இருந்து எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் பாருங்க.
வாங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கும், தெளிவா இருக்கும். இப்போ சோல்ட் அவுட் ஆன வண்டிங்க வரும். 42 வண்டி கொடுத்துருக்கேன். எல்லா வீடியோவும் பாருங்க. கொடுக்குற பொருள் தரமா கொடுப்போம். இந்த 5 நாள் நான் இருந்திருந்தேன்னா இதுவும் நிறைய வந்திருக்கும். வீடியோ நிறைய வரல, எல்லாம் வரல. என்ன நம்புறவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். அதனால தான் நான் வந்து இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். நம்பி வாங்க, நேரில் வந்து பாருங்க. நன்றிங்க. இண்டிகா லோ பட்ஜெட் போட்டேங்க, 85,000 ரூபாய் போட்டேன். ஆனா இந்த 85,000த்துலயே ஆயில் அடிக்காது. ஸ்டிக் எடுத்தா லைவா தான் பேசுறேன். கஸ்டமர் முன்னாடி தான் வண்டி கொடுத்துட்டேன். சிவகாசில இருந்து வந்திருக்காங்க. அதுவும் பைக்லேயே நைட்டு கிளம்பி காலையில இங்க வந்துட்டாங்க. புல்லட்ல வந்தார் சார். ரெண்டு பேரும் வண்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிரும், நம்மள்ட்ட வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து பைக்லேயே வந்திருக்காங்க. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் பைக்ல வந்தது. வாங்க, சரி பேசுங்க.
சிவகாசிலேருந்து வந்திருக்கோம். வந்து வண்டி பார்த்தோம். வந்ததும் காலைல வந்து சார் பார்த்தோம். வண்டி நல்லா இருந்துச்சு. வண்டி சொன்ன மாரி எந்த ஒரு கிராச்சஸும் இல்லை. எல்லாம் வண்டி ஆயில் சேஞ்சு எல்லாமே பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. வண்டி நாங்கள் நினச்ச மாரி இருந்துச்சு. நல்லா முடிச்சு கொடுத்தாங்க.
ஏசி ஒர்க் ஆகுதுவா?
ஏசி எல்லாமே ஒர்க் ஆகுது.
சரிப்பா, ரொம்ப எதுல வந்தீங்க சொல்லுங்க நீங்க.
நாங்கள் சிவகாசிலேருந்து நைட்டு கிளம்பி தூக்கமே இல்லாமல் புல்லட்லேயே பைக்லேயே வந்துட்டோம் ரெண்டு பேரும்.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah காசுல நம்புறீங்களா இல்லையா, 6 வண்டி குத்துட்டாங்க. காலைல இருந்து வண்டி குத்துனே தான் இருக்கிறேன். இந்த நைட்டு திருக்கோயில இருந்து வந்திருக்காங்க. திருக்கோயில இருந்து வந்து எடுக்கிற
Bismillah cars வந்து பைக் வந்து கார் பார்த்துட்டு போனோம் ஃபஸ்ட்டு. அப்போது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் நான் ஒரு ரேட்டில் வந்தேன், சார் ஒரு ரேட்டில் இருந்தது. அப்புறம் அதை கன்சல்ட் பண்ணி அப்புறம் வீட்டில் போய் பேசி அப்புறமா அந்த ரேட்டில் வந்து பார்த்தோம். இன்னமும் கம்மி பண்ணி கொடுத்தாரு. உண்மையிலே பெஸ்ட்டான பிரைஸ் தான். நானும் வேற வேறு இடத்தெல்லாம் போனேன். நெய்வேலி, பண்ருட்டி, அதுக்கடுத்து பார்த்தோன்னா வேலூர், ஆற்காடு எல்லாம் சுற்றி வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு நினைச்ச மாதிரி வண்டி இல்லை. வண்டி ஒரு வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, நேரில் போனால் வண்டி ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே வண்டி சார் சொன்ன மாதிரியே வண்டி எப்படி இருக்குன்னு சொன்னாரோ அது கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. 100% இன்ஜின் சூப்பராக நம்பலாம். சார் வந்து நான் எதிர்பார்க்காத அளவுக்கு செஞ்சு கொடுத்தாரு. வண்டி அவர் மேலே குறை சொல்லலை. நான் திரும்பி வந்து இப்போ செக் பண்ண சொன்னார்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் அதை கூட வேண்டாம் சார், அப்போ நீங்கள் காமிச்சதே எனக்கு ரொம்ப திருப்தியாக தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி வெளியில ஒரு சொல்கிறாங்க, வெளியில் வேற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்பி வாங்க, நல்ல மாதிரியாக செஞ்சு தராரு. இது நீங்கள் நினைக்கிற மாதிரி.
மாருதி ஈகோ போட்டாங்களே, ஆல்ரெடி ஷாப் வீடியோ போட்ட எல்லா வண்டியும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இந்த வண்டி அட்வான்ஸ் ஆகி நின்று, ஆனா அவங்க ஒரு வாரம் ஆகும்னு சொன்னாங்க வரத்துக்கு. அதே மாதிரி நிக்க வச்சு கொடுக்குறோம். டிஎன்
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியோடு இந்த வண்டியை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் நல்லா இருக்குது.
எங்க இருந்து வந்தீங்க சொல்லிடுங்க பாய்.
நாங்கள் திண்டுக்கல்லேருந்து வர்றோம். மன நிறைவோடு இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள்.
எல்லாம் செக் பண்ணிட்டு நல்லா இருக்கு.
சரி பாய், சந்தோஷம். Bismillah cars Tata Indica போட்டாங்களே, டீ முடிஞ்சிச்சு இது. ஆனா நிறைய பேர் இதுக்கு வந்திருந்தாங்க. இது முடிஞ்சிச்சு. இது முடிஞ்சு இன்னொன்னு வெள்ளை வண்டி வந்துச்சுங்க. அதுக்கும் சித்தப்பத்துல இருந்து வந்து உக்காந்துக்காங்க. இன்னைக்கு மட்டும் 4 வண்டி கொடுக்குறேன். சரிப்பா, நீங்க பேசுங்க.
நான் சென்னையிலேருந்து வரோம். சாரை வந்து ரொம்ப நாள் யூடியூப்பில் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். சரி, இவர்கிட்ட தான் வண்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அப்புறம் கடைசியில் சார்கிட்டே வந்து நாங்கள் வண்டி எடுத்துகிட்டோம் நாங்கள்.
இன்ஜின் எப்படி போயிடுச்சு?
இன்ஜின் நல்லா தெளிவாக சூப்பராக இருந்தது.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்கா?
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருக்குது.
சரிப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நன்றிம்மா வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. Bismillah காசுல TN 20 AJ 3555 Innova ஒன்று போட போகிறேன் புக்கு வந்தானு சொன்னேன்ல, அந்த வண்டி வந்து போட்ட வீடியோ போடாமே வந்துட்டாங்க. எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் தான் ஆற்காடுலேருந்து வராங்க. ஆற்காடுலேருந்து தான் அவர் மெக்கானிக்கு, வண்டி பற்றி தெரியும். ஆனால் வண்டி ஓன்
நாங்கள் ஆற்காட்லேருந்து வரோம். நாங்கள் நான் வந்து வண்டி பார்த்தோம், இதே செட் ஆகலை. ஆனால் இங்கே நல்லா இருந்துச்சு வண்டி. ரேட்டு நல்லா நினச்ச மாதிரி இருந்துச்சு, நல்லா இருக்கு.
இன்ஜின் எப்படி இருக்கு நீங்கள் செக் பண்ணீங்களா?
இன்ஜின் நைஸ் சூப்பராக இருந்தது.
ஏசி எப்படி இருக்கு?
ஏசி நல்லா இருக்குங்க சார்.
அட்வான்ஸ் கட்டட்ட மாதிரியே இருக்குங்களா வண்டி?
கொடுத்த மாதிரி சார் அது.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. பொறுப்பாக வச்சு ஷாப் வீடியோ போட்டு ஒரு மறுநாள் காலையிலே வந்து கள்ளக்குறிச்சி உளுத்தூர்பேட்டையிலேருந்து வந்து எடுத்துட்டாங்க. அட்வான்ஸ் கட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி. சரி பேச.
நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒன்றுபேட்டிலேருந்து வரோம். கார் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சார்கிட்ட வந்து பார்த்தோம், பிஸ்மில்லாவில் நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறையா ஷோரூமுக்கு போயிருந்தோம், செகனலில் கன்சல்டிங்கில் ஒரு 5-6 கன்சல்டிங் போயிட்டு வந்துட்டோம். எதுவுமே நம்மளுக்கு செட் ஆகலை. சாரை வந்து ஒரு 3 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டுருக்கிறேன். இவர் தான் மெக்கானிக் தான் அவர். நல்லா வந்தார், செக் பண்ணார். வந்ததுலேயே வந்து இந்த வண்டி தான் சூஸ் பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு 12 வண்டி கிட்ட பார்த்துட்டோம். அங்கே ஒசூர்லேயே பார்த்தோம், கிருஷ்ணகிரியில் நிறையா கன்சல்டிங்கில் பார்த்தோம். எந்த வண்டியுமே ஓகே பண்ணலை. எல்லாம் புகை ஆயில் அடிக்குது அந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தோம். நாங்கள் வேறு வண்டிக்காக வந்தோம், இந்த வண்டி பிடிச்சிருந்தா அதனால் இதை எடுத்துட்டோம். வந்து பார்த்து உடனே வந்து ஓகே பண்ணிட்டாரு. இதில் எதுவுமே குறை இல்லை. நல்லபடியாக நம்பி எடுக்கலாம், நம்பி வாங்க.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே இருக்குங்களா வண்டி இன்னைக்கு?
அதே மாதிரி இருக்குது.
சரி சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம்.
எப்படி விட்டு போனோம் அதே மாதிரி இருக்குது.
வந்து Bismillah காசு பேசலாம். Bismillah காசுல பாருங்க, எர்டிகா ஒன்று வந்துச்சுங்க. மாருதி எர்டிகா வீடியோ போடலான்னு நினச்சிருந்தது. இவர் வந்தாரு வேற வண்டி வர்றதுக்கு. எர்டிகா ஓணுன்னு ஆசைப்பட்டு முந்த நேரத்து அட்வான்ஸ் கட்டாரு. வீடியோ போட ஷாப் வீடியோல இது காமி பேசுங்க சார்.
இல்லை, நாங்கள் வந்தோம், வேறு ஒரு வண்டி பார்க்க தான் வந்தோம். நேற்று வந்து பார்த்ததுல எங்களுக்கு அது அந்த வண்டியை பிடிக்கல. டக்குன்னு இந்த வண்டியை அவர்கிட்டையும் பேசி இவர் எங்களுக்கு அதை முடிச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா நல்லா இருக்குது, பரவாயில்ல,
திருப்திங்களா?
உங்களுக்கு திருப்திங்களா?
திருப்தியாக இருக்குது,
வண்டி நல்லா இருக்குங்களா?
சந்தோஷமா சந்தோஷமா வச்சுங்க.
சந்தோஷமாக இருக்குது.
ஆண்டவன் மேல நம்பிக்கை வைங்க.
எல்லாத்துக்கும்.
சில பாருங்க, சிதம்பரம் மாவட்டம் காட்டு மன்னார் கோயில்ல இருந்து வராங்க. சார் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சில்வர் இண்டிகா எடுக்கிறதுக்கு வந்தது, வரலான்னு இருந்தது, அது வித்துச்சு. ஆனா இது வீடியோ போடல. TN 22 DD 5908 single owner Indica ஒன்று வந்துச்சுங்க. ஆனா இது வீடியோ போடல, அந்த வண்டி வித்துச்சு. அதனால நான் இது வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தாரு. ஆனா ஆல்ரெடி இதுக்கு ரெண்டு பேருக்கு நான் போட்டோ வர அனுப்பிச்சிட்டேன். அவங்களும் கேட்டிருந்தாங்க. நம்ம ஒருத்தருக்கு தான் கொடுத்தாங்க. வாங்க மூணு பேர் வாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி,
ரொம்ப
ரொம்ப நன்றி, ரொம்ப
ரொம்ப
நன்றிம்மா,
நன்றி.
நன்றிங்க.
நன்றி நன்றி. பேசுங்க.
நாங்கள் காட்டுமன்னார் கோயிலேருந்து வரோம். பாயை நம்பி வந்தோம். Bismillah cars நல்லா யூடியூப்பில் பார்த்தோம்.
இந்தாங்க.
நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு பாயை நம்பி வந்தோம். Bismillah கார்ஸுன்ட்டு சொன்ன மாதிரியே பக்கா வேறு லெவல் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க, நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
டீச்சர் டீம் சொல்லுது என்ன பண்ணாங்க சார், என்ன பண்ணாங்க?
வேல்யூபிளாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
எதுவுமே எதுவுமே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு.
இருந்தால் நல்லது. ரொம்ப thanks.
நான் தெளிவாக சொல்கிறேன், இதில் வந்து ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்லேருந்து வண்டியிலேருந்து தரவை செக் பண்ணி கரெக்டாக கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அல்லாஹ்க்கு நன்றி.
ரொம்ப thanks.
TN 22 AR 2332 வண்டி வந்து சோலோட் ஆயிடுச்சுங்க. சேலத்துலேருந்து வராரு. நம்ம ஷாப் வீடியோ பார்த்தாரு, அதுல பார்த்துருக்காரு.
பாய் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஷோரூம் வந்து பார்த்தேன். டிசைர் வண்டி தான் எடுக்கலான்னு ஒரு ஐடியா. ஆனால் அதோட நல்லா இருந்துச்சு ஸ்காலா. ரேட்டும் நெகோசியபிள் பண்ணி கொடுத்தாரு. நல்லாயிருக்கு. எல்லாருமே வந்து வாங்கலாம் இங்கே.
இன்ஜின் எப்படி இருக்கு பாய்?
இன்ஜின் நல்லா இருக்குது. இன்ஜின் செக் பண்ணி காமிச்சாரு. ஏசி கேஸ் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாரு. சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணி கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கு.
சரி பாய், ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா ஆச்சுங்க. சரி பாய், சுக்ரியா பாய்.
சரிங்க.
காசுல டாடா ஜஸ்ட் போட்டிருந்தாங்களே, ஆயிடுச்சு. எங்க இருந்தாங்கன்னா செஞ்சில வந்து எடுக்கிறாரு. ஆல்ரெடி நேற்று வந்து பார்த்துட்டு போனாரு. இன்னைக்கு வந்து கேஷோட வந்து எடுத்துட்டாரு. இதை டெலிவரி கொடுக்குறேங்க. நம்ம போட்ட வண்டி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன்.
கார் நிறைய இடம் தேடிட்டு வந்தோம். இங்கே சந்தவாசலில் Bismillah கார்ஸில் வந்து நல்ல தரமாக வந்து விலை குறைவாகவும் நல்ல தரமான பொருளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தோம். வண்டி எங்களுக்கு பிடிச்சிருந்தது, நல்லாவே வச்சுருந்தாங்க. யார் வேணாலும் நம்பி வந்து வாங்கலாம். Bismillah கார் சந்தவாசல் நல்லா குவாலிட்டியாக கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது பொருள், வாங்கலாம் நம்பி.
சரி சார், ரொம்ப Bismillah காசுல டாடா மான்சா போட்டாங்க பாருங்க. ஷாப் வீடியோ போட்டு நாலாவது வண்டி இதை கொடுக்குறேன். நேற்றே 3 வண்டி கொடுத்தேன். இது நாலாவது வண்டி TN 18 F 4773 வண்டி பார்த்தீங்கன்னா டாடா மான்சா போட்ட 2.5 ஒச்சு வாங்கி தரேன்னு சொன்னேன். பேசுங்க.
வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். சரி வந்தோம், நாங்கள் நினச்சதை கூட கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்டாரு.
வண்டி திருப்தியா?
வண்டி திருப்தி, வண்டி எல்லாம் தெளிவாக இருக்குது.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டாங்களா?
வண்டி நல்லா ஓட்டி காட்டுறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நம்பி வாங்க, நம்பி வரலாம். எதுவுமே பார்க்கறதால யாரையும் கூட்டுலாம் வரதால நேராக வரலாம். சார் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, நல்லா பண்ணி கொடுத்தாரு,
ரொம்ப சந்தோஷம்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி நன்றி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காசுல பாருங்க, இனோவா போட்டாங்களே, முந்தின நேரத்து இனோவா போட்டேன். நேற்றே இது முடிஞ்சிச்சு. போட்ட அன்னைக்கே வந்து அட்வான்ஸ் கட்டாங்க. 2 நாளா டெலிவரி எடுக்கிறாங்க.
சாருக்கிட்ட வந்தோம், இனோவா பார்த்தோம், நல்லா இருந்தது. ப்ரைஸும் சரி, நல்லா இருந்தால் தான் அவர் கொடுப்பாரு. நல்லா இருந்துச்சு, மனசு திருப்தியாக இருக்குது. மற்றவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, மற்ற இடத்துல நாங்களாம் போகல, டேரெக்டாக சாரிக்கிட்ட வந்தோம். நல்லபடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதனால் நல்லா பிடிச்சிருந்து வாங்கினோம், மனசு திருப்தி தான்.
அட்வான்ஸ் கட்டின மாதிரியே இருந்துச்சுங்களா வண்டி?
அட்வான்ஸ் எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி இருந்தது சார். அதோட இன்னும் லுக்காக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது.
சரிங்க. எங்கேருந்து வந்ததுங்க சார் சொல்லியிருக்கேன்.
கிருஷ்ணகிரிலேருந்து வரும் சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நாளாக நாங்கள் லைக்ஸை பார்த்துட்டு வந்து ஃபஸ்ட் லைக்ஸே எங்களுதாக தான் இருக்குது.
ஆமாம், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ தான் வண்டி எடுத்தார் நம்மள்ட்ட வந்து எடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப திருப்தி.
நன்றி நன்றி சார், நன்றி.
Thank you sir.
Bismillah காசுல பாருங்க, காலில இருந்து 3வது வண்டி இப்போ கொடுக்குறேன் டெலிவரி. நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். எந்த சம்பளம் பேசுங்க.
ஆ, ரொம்ப நாள் வேகனார் பார்த்துருந்தேன், எங்கேயும் செட் ஆகலை. வண்டி பார்த்த உடனே பிடிச்சிச்சு. என் சார் வந்து நான் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், திருப்தியாக இருக்குதுங்க.
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குதுங்க.
ஏசியா இருக்கு? அட்வான்ஸ் கட்டின மாதிரியே வண்டி இருக்குங்களா?
ஆ
சரி சார், சரிங்க சார், ரொம்ப பொறுப்பாக வச்சுங்க.
sir, thank you, thank you.
நன்றிங்க சார், நன்றி. சரிங்களா? இப்போ டொயோட்டா கோலிசி போட்டிருந்தாங்கல்ல சார், பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வராரு. ஆல்ரெடி நம்மள்ட்ட ஜெயிலோ எடுத்துன்னு போனார். 2016 ஜெயிலோ ஒன்று போட்டாங்களா, ஒயிட் கலர், இவர் தான் எடுத்தது. இன்னொரு வண்டி ஒன்று டொயோட்டா கோலிசி நம்மள்ட்ட எடுக்கிறாரு வண்டி.
சந்தோஷம்.
பேசுங்க சார்.
பிஸ்மிலாவுக்கு வந்தோம், கார் பார்த்தோம், அட்வான்ஸ் கொடுத்தோம். அட்வான்ஸ் கொடுத்தா மாதிரியே இருக்குது. இன்றைக்கி டெலிவரி எடுக்கிறோம்.
ஏற்கனவே வந்தீங்களா?
ஏற்கனவே வந்து சைலோ எடுத்திருக்கோம். இங்கேயே இன்னொரு வண்டி வேணும்ன்ட்டு எடுக்கிறோம். பிஸ்மிலா நம்ம அந்த வண்டி நல்லா இருக்கு, இந்த வண்டியும் நல்லா இருக்கு, பார்த்தா மாதிரி நல்லா இருக்கு.
அந்த வண்டி எப்படி சார் இருக்கு?
பிஸ்மிலா நம்பினவர் கைவிடுவதில்லை.
சரி சார், ரொம்ப நன்றி.
ஆண்டவனை.
நன்றி. அவர்கிட்ட கொடுங்க, பேச. எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
ஆல்ரெடி 2 or 3 times வந்து Bismillah கார்ஸை ரீச் பண்ணோம். ஆனால் ஒன்று வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே கார் சோல்ட் அவுட் ஆயிடுது ஆயிடுதுன்றாரு. நிறைய டைம் வந்து லாங்காக வந்துட்டு கார் கிடைக்காம டிசப்பாயின்மெண்ட்ல போகிறோம். அதனால கொஞ்சம் வீடியோவை மட்டும் கொஞ்சம் இயர்லியராக அப்லோட் பண்ணி கார் அவைலபிள் இல்லை வெப்சைட் எதனா கிரியேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா போடுறதுக்கு அப்புறம். சரி சார், கண்டிப்பா பண்றேன். அடுத்த முறை வந்து கண்டிப்பா நான் பண்றேன் அது மாதிரிலாம்.
ஓகே.
சரி சார், ரொம்ப நன்றி. நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் ரிட்டர்ன் விஷயம் பண்ணியிருக்கேன். ஆனால் வாட்ஸ்அப்ல இருக்கவங்க தான் என்னால் பண்ண முடியல. ஏன்னா 2,40,000 பேருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் வந்திருக்கு எனக்கு. அவ்வளோ பேருக்கு பண்ண முடியாது. நான் ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்கேன். அதாச்சு மான்சா எங்க எடுக்கிறாங்கன்னா சேலத்துலேருந்து வந்து பாய் எடுக்கிறாரு. ரொம்ப வருஷமா என்னை ஃபாலோ பண்றது தான். அவர் பிடிச்சிருந்துச்சி வண்டி. சரிங்க பேசுங்க.
Thank you. நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ தான் ஒரு வண்டி கிடச்சிது. வந்து பார்த்தோம். இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது. ஏசி கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா பேசி ரேட்டெல்லாம் பேசி வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப இதாக முடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிங்க பாய்.
ரொம்ப நன்றி. இன்னும் எடுக்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பாக வருவோம்.
வந்து வாங்க, கண்டிப்பா வாங்க. சரிங்க பாய், ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லபடியா வச்சுங்க பொறுப்பா.
ஓகேங்க, ஓகேங்க.
சரிங்க பாய், கொடுத்துட்டுங்க. அதே மாரி நேற்று நைட்டு போட்ட இண்டிகோ இல்லைங்க, அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அந்த இண்டிகோ நம்பி வந்துடாதீங்க. சேல் ஆகிட்டப்பமா தான் வந்தாரு பாய். இப்போ வண்டி இன்ச்சு முடிச்சிட்டாரு. இந்த புக்கு கொடுக்குறேன். ப்ரைஸ் வந்து நெகோசியல் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டுங்க.
வந்து பார்த்த வண்டி ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சி. நல்லாயிருக்கு வண்டி. நம்பிக்கையோடு வாங்க, வாங்கிட்டு போங்க, நம்பிக்கையோடு இருங்க. Thank you.
சரி பாய், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க. சரிங்க, சுக்ரியா. சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஷாப் வீடியோ போட்டு எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். 4 வண்டி மட்டும் தான் நான் வச்சிருந்தேங்க. ஒரு 16 வண்டிக்கு போட்டேன். நான் 5 நாள்ல முடிஞ்சு எல்லாமே. மன்னார்குடியிலேருந்து வராதுங்க. மன்னார்குடி இங்கேருந்து ஒரு 370 கிலோமீட்டர் வரும். அவ்வளோ தூரம்.
நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன். வந்துட்டு வண்டியை வந்து முந்தாநேற்று வந்து அட்வான்ஸ் போட்டு போனோம். இன்றைக்கி வந்து முடிச்சிட்டேன். வந்து வண்டி திருப்தியாக இருக்குது எங்களுக்கு. பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
இன்ஜின்லாம் இப்போ 100%.
சரி சார்,
ஏசி
ஓகே.
ஏசி நல்லா இருக்குங்களா?
ஏசி நான் போட்டு பார்த்துட்டேன். ஏசி நல்லாயிருக்கு.
திருப்திங்களா?
டயரு எல்லாமே நல்லாயிருக்கு. நான் நம்பி வந்ததுக்கு நல்லா வண்டி அமைஞ்சிச்சு, அவ்வளோதான்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், ரொம்ப நன்றி.
ஓகே
நம்ம பொறுப்பாக வச்சுங்க வண்டியை.
ஆண்டவன் பொறுப்பாக எடுங்க.
ஓகே ஓகே.
நன்றிங்க. Bismillah காசுல எர்டிகா போட்டாங்களே, TN 25 AP 3960 வண்டி மாருதி எர்டிகா சோலோட் ஆயிடுச்சுங்க. பக்கா கண்டிஷன் இருந்துச்சு வண்டி. சார் பாத்தீங்கன்னா திருச்சி பெரம்பலூர்ல இருந்து வந்து எடுக்கிறாரு. ஆல்ரெடி
வீடியோவில் வந்து 2-3 வருஷமாக பார்த்துட்ருக்கேன் நான். காரு 2 தரம் வந்துட்டும் போனேன். இப்போ வந்து சரியாக அமையல, கிடைக்கல அந்த வண்டி. நான் பார்த்த வண்டி இப்போ வந்து பார்த்தேன், நல்லாயிருக்கு, பிடிச்சிருக்கு வண்டி. வண்டி எடுத்துட்டோம். சந்தோஷம்,
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
எங்க இருந்து வந்து எடுத்தீங்கன்னு சொல்லுங்க சார்.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்க?
பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர்லேருந்து வரேன்.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுங்க.
சந்தோஷம் சார்.
Bismillah கார்ஸ்ல காலையில இருந்து 3 வண்டி கொடுத்துட்டேங்க. 1000 ரூபாய்க்கு தான் இது பேசியே வாங்கி கொடுத்தேன். வண்டி அவ்வளோ டாப்பா இருந்துச்சு. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பரா இருந்துச்சு. ஏசியும் பக்கா கூலிங் அவ்வளோ பார்த்துப்பாரு. லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் முக்கியம் இல்லைங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். 1 லட்ச ரூபாய் கொடுக்கணுமா, 5 லட்ச ரூபாய் இல்ல. எந்த வாங்க. சரி பேசுங்க சார்.
யூடியூப்ல வீடியோ சொல்லுங்க.
சேலம் மாவட்டங்க. நாங்கள் சேலம் மாவட்டம் வந்திருக்கோம். கார் வந்திருக்கோம். Bismillah கார் வந்திருக்கோம். ஆரியா காரு 1.5 எடுத்திருக்கோம். அது 2 அவுட்டோரு 2 நல்லா இருக்குது. ஒரு ட்ரையல் பார்த்தோம் நல்லா இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது. காருக்கு நல்லா ட்ரைனிங் தராரு, பண்ணி தராரு. எல்லோரும் வாங்க, வந்து ஹெல்ப் பண்ணி தராரு. நல்லா நீட்டாக பண்ணி தராரு.
வண்டி நல்ல தரமான
நல்லா தரமாகவும் இருக்குது.
விலை கரெக்டாக இருக்குது.
விலை கரெக்டாக இருக்குது.
வார்த்தைக்கு ஏற்ற அனுசரித்து வண்டி வாங்கி தராரு. நம்பி வரலாம், நம்பி வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்தீங்கன்னா வண்டி சுத்தமாக இருக்குது. வண்டி நல்ல விலையில, கரெக்டான விலையில கொடுக்குறாங்க. எதிர்பார்க்கறத விட கேட்டால் சொல்லி தராங்க.
நல்லா இருக்குது.
சரிங்க சார். பொறுப்பு போட்டு மறுநாள் காலையிலே வந்துட்டாங்க. இந்த வண்டிக்கு 2 பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தர் தான் என்னால் கொடுக்க முடிஞ்சிச்சு. எங்க இருந்தாங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல இருந்து வராங்க. வண்டி எடுத்துட்டாங்க. அங்க பேசுங்க.
சாரை வந்து நான் 1 இயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சப்போர்ட் போட்டுங்க.
சாரை வந்து 1 இயரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் நேற்று வீடியோ பார்த்துட்டேன். இன்னைக்கு காலையிலே 9 o'clockலாம் வந்துட்டோம். ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி நல்லா இருக்கு. இன்னொரு வண்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் இவர்கிட்ட தான் நாங்கள் வந்து வாங்குவோம்.
இன்ஜின்
கண்டிப்பாக
கண்டிப்பா வாங்க.
எப்படி பார்த்து?
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் சூப்பராக இருக்கு.
ஏசி
ஏசி
ஏசி கூலிங் வந்து நல்லா சூப்பராக இருக்கு.
ஓகே.
வண்டியும் நல்லா கண்டிஷனில் தான் இருக்கு.
சரி, எங்கேருந்து வந்தீங்க சொல்லுவீங்க?
ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணங்க. அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கோம். வண்டி நல்லா பிடிச்சிருக்கு. ரேட்டும் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி.
சரி சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப சார்.
நன்றி வச்சுங்க. இண்டிகோ ஷாப் வீடியோல போட்ட ஃபர்ஸ்ட் வண்டி தான். ஷாப் வீடியோல போட்டு 14 வண்டி போட்டேன். அந்த வண்டி ஒரு வண்டி கூட இப்ப என்கிட்ட இல்லைங்க. எல்லாமே கொடுத்துட்டேன். வாங்கிங்கம்மா, வாங்கிங்க, வாங்கிங்கம்மா. கை வச்சு வாங்குங்க எல்லாரும். நீ உங்க வாங்கிப்பா.
பேசுங்க.
நான் சப்ஸ்கிரைபர் தான். 3 வருஷமாக வீடியோ பார்த்துங்கிறேன். இண்டிகோ போட்டுருந்தார் போன வாரம். வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்து அட்வான்ஸ் கட்டு நல்லா இருக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்குது?
நான் 3 வருஷம் பார்த்துங்கிறேன். அவர் கொடுக்குறது எல்லாம் பொருள் சுத்தமாக தான் இருக்குது. அட்வான்ஸ் கட்டு போனால் இன்றைக்கி பிடிச்சது, அமௌண்ட் கட்டி எடுத்துக்கினேன்.
ஏசிலாம் செக் பண்ணீங்களா?
ரொம்ப சந்தோஷம் வண்டி எடுத்தது.
சரிப்பா, ரொம்ப பொறுப்பா வச்சுங்க. நன்றிம்மா, நன்றி.
பொறுப்பாக வச்சுங்க.
பொறுப்பா வச்சுங்க, நன்றி நன்றி. டவரா போட்டிருந்தாங்கல்ல, எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. இப்போ வேற வேற வண்டி அப்டேட் பண்றேன். பெரிய வண்டியில பாத்தீங்கன்னா டவரா கொடுத்துட்டேன். இப்போ இனோவா இருக்கு, ஈகோ சேலத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. சரிங்க சார், பேசுங்க.
வண்டி கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. புதுசு மாதிரியே இருக்குது, அதே கண்டிஷனில் இருக்குது.
சப்பல் போட்டுருங்க.
எதுவும் வந்து சேஞ்ச் பண்ண மாதிரி ஃபீல் இல்லை. எங்கே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. சேலத்துலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
இன்ஜின் எப்படி நல்லா இருக்குங்களா சார்?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா? சரிங்க சார், ரொம்ப நன்றி. பொறுப்பா வச்சுங்க, நன்றி.
Thank you.
அதுல ஃபர்ஸ்ட் வண்டி காலையிலே கொடுக்குறேன். ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய வண்டிங்க வந்துருக்காங்க. எந்தெந்த வண்டி நிற்கும், எந்தெந்த வண்டி சேல் ஆகும்னு எனக்கு தெரியாது. இப்போதைக்கு எல்லா வண்டியும் இருக்கு. ஷாப் வீடியோ போட்டு காலையிலே வந்துட்டாங்க. இங்க எங்க பண்ணா சங்கம் பக்கத்துல காஞ்சி கடலாடி வந்திருக்காங்க. ஆனா இவர் இருக்கிறது எல்லாமே பெங்களூர், பெங்களூர் தான் இருக்காரு. பெங்களூர் கஸ்டமர் தான், ஆனா தமிழ்நாடு தான். போய் கை வைங்க, நீங்க வைப்பா.
ம்.
சரி வச்சுங்க, சப்பல் போட்டுங்க, பேசுங்க.
எல்லாரும் வாங்க, வண்டி நல்லா இருக்கு. கண்டிப்பாக சூப்பராக கொடுக்குறாரு. கம்மியாக நம்ம அவர் சொல்கிற ரேட்டை விட கம்மியாக பண்ணி தராரு. வண்டி எல்லாம் பொருத்தமாக அழகாக இருக்குது. இப்போ சக்கதாக கொடுக்குறாரு வண்டி. வாங்க எல்லாரும்.
இன்ஜின் எப்படி பாருங்க? ஏசி ஒர்க்கிங்களா?
இன்ஜின் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஏசி எல்லாம் வண்டி எல்லாம் பின் டு பின் எல்லாம் பார்த்து தராருங்க. பார்த்து வாங்க கண்டிப்பாக.
எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுவீங்க பண்ணீங்க.
நாங்கள் பெங்களூரு, ஆனால் பெங்களூரில் இருக்கோம். ஆனால் எங்கள் வண்டி வந்துட்டு வாங்குறது வந்துட்டு செங்கத்துக்கு வாங்கிட்டு இருக்கோம். நாங்கள் செங்கத்தில் வந்து இருக்கோம் இப்போது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
ஃபேமிலியோட வந்தது ரொம்ப நன்றி, நன்றி. சந்தோஷம்.
ஓகே.
வீடியோ நேத்தே 4 வண்டி முடிஞ்சிச்சு. இன்னைக்கு 5வது வண்டி கொடுக்குறேன். காரைக்குடியிலேருந்து வராங்க. காரைக்குடி இங்கேருந்து பார்த்தா 400 கிலோமீட்டர் வருதுங்க. 400 கிலோமீட்டர் நைட்லேருந்து 4 பஸ் மாறி மாறி என் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. ஏன்னா என் சப்ஸ்கிரைபர் தான், அவர் சிங்கப்பூர்ல இருந்தார். சிங்கப்பூர்ல கிட்டமே பார்த்துருக்காரு 5 வருஷத்துக்கு முன்னே. வாங்க, ரெண்டு பேருமே வாங்குங்க, வாங்க, கை வைங்க.
வாங்க. தேங்க்யூண்ணே.
சரி, தேங்க்யூப்பா, thank you.
சூப்பர்ண்ணே.
சரிப்பா சரிப்பா, பேசுங்க ரெண்டு பேரும். இந்தாங்கப்பா உங்களுக்கு.
வணக்கம்ண்ணே. நாங்கள் காரைக்குடிலேருந்து வர்றோம். ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அண்ணனை. இதுக்கே வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்த வண்டிக்கே நிறையா இது நான் புக் பண்ணுறதுக்காக அடிச்சேன், எனக்கு கிடைக்கல. இது நேற்று ரொம்ப டிமாண்டாக வந்து இப்போ அர்ஜென்ட்டாக வந்து எடுத்துட்டான். ஸோ யார் வேணும்னாலும் புக் பண்ணிருங்க, முன்கூட்டியே புக் பண்ணிட்டு சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க.
புக் பண்ணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
லேட் பண்ணிடுறாங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. குவாலிட்டினா கடவுளுக்கு பயந்து அண்ணன் தொழில் பண்றாரு. அண்ணனுடைய பேச்சுக்கும் கடவுளுக்கு பயந்து பண்ற தொழிலுக்காகவும் கன்ஃபார்மா இன்னமும் இதை விட பெருசா வருவாருன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்றோம். இந்த வண்டியோட மட்டும் இல்லை, இன்னும் பெரிய வண்டி ஒன்று எடுப்பேன், அதுவும் அண்ணன்ட்ட தான் எடுப்பேன் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோட இருக்கேன். எங்க சர்க்கிள்ல யார் எடுத்தாலும் சரி அண்ணனை தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அவர் ரேட்டும் சரி, இன்ஜின் குவாலிட்டி, மெட்டீரியல் எல்லாமே சரி, அண்ணன் சொன்னதை வேணாக பெர்ஃபெக்ட், 100% பெர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்ட்.
நாங்கள் யாரும் வரல, நாங்கள் 2 பேர் தான் வந்தோம். எல்லாமே அண்ணனே எங்களுக்கு செக் பண்ணி பெர்ஃபெக்டா எங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
Thanks.
முந்தா நேற்று நைட்டு போட்டேங்க. இது இன்னைக்கு காலைல இருக்கும். 6 வண்டி குத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஒரு ஆள் வந்துனுக்காங்க. 6 வண்டி குத்துட்டேன். எப்படி சொல்றது, ஒரு சொல்லுவான்னு கேட்டேங்க.
வணக்கம், Bismillah கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். வண்டி வந்து தாராளமாக வந்து எடுக்கலாம், நல்லா நம்பிக்கையாக எடுக்கலாம். நல்லா பண்ணி பேசி கொடுக்குறாரு கஸ்டமர்கிட்ட, வண்டி ஓனர்கிட்ட எல்லாம் நல்லா க்ளீனாக பேசி கொடுக்குறாரு. தாராளமாக எல்லா ஆளுங்களும் வரலாம், நம்பி வரலாம். பாய் நல்லா செஞ்சு கொடுக்குறாரு.
இன்ஜின் எப்படி இருக்கு, ஏசி எப்படி ஒர்க் ஆகுது,
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்குதுங்க பாய், நல்லா இருக்குது, வண்டி நல்லா இருக்குது. வண்டிக்கு எதுவும் சொல்ல நான் வந்து கிருஷ்ணகிரிலேருந்து வந்துன்னுக்குறோம்.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லிருங்க பாய் நீங்க.
கிருஷ்ணகிரி பக்கம் காவிரிப்பட்டினம் ஊர், அங்கேருந்து வந்துன்னுக்குறோம்.
சரி பாய், சுக்ரியா. ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா வச்சுக்குது. ஆல்ரெடி காமிச்சிருந்த இந்த வண்டி சென்னை கஸ்டமர், சென்னையில இருந்து நம்ம ஃபாலோவர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு, வந்து எடுத்துட்டாரு. ஆனா இது வீடியோ போடல. லேட்டஸ்ட் டைப் மாட்டின இனோவா சோலோட் ஆயிடுச்சு. பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாமே தெளிவா இருந்துச்சு.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளே பாருங்கள், பாயை நம்பி வாங்க, பொருள் நல்லா இருக்கு, சரியா? நம்பி வரலாம், நீங்கள் வந்து வண்டி எடுக்கலாம்.
நம்ம ஃபேமிலியில ஒருத்தர் இவரு.
விலையும் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணியிருந்தேன், இன்னைக்கு தான் அமைஞ்சது. ரொம்ப நன்றி.
எங்கேருந்து வந்தீங்க சொல்லுங்க சார்.
சென்னையிலேருந்து வந்திருக்கோமா.
சரி சார், ரொம்ப நன்றி, சந்தோஷமா சார், நன்றி. வீடியோ போடலங்க, வீடியோல காமிச்சேன் ஒரு வண்டி வந்திருக்கு நாளைக்கு போறேன்னு. அதுக்கப்புறமா எனக்கு உடம்பு சரியில்லாம அது முன்ன பிடிச்ச வீடியோ தான் ஒன்று ஒன்றா நான் போட்டுன்னு வரேன். ஒரு 5 நாளா நான் நெல்லி வீடியோ பிடிக்கல, பழைய வீடியோ தான் அப்டேட் பண்ணி வரேன். நம்ம உடம்பு சரியில்லாம இன்னைக்கு தான் நான் ஆஃபீஸ்க்கு வந்து இவருக்காக வந்து இப்போ டெலிவரி கொடுக்குறேன். எங்கன்னா செய்யாறுல இருந்து வந்து 5 நாளைக்கு முன்னே வந்து அட்வான்ஸ் கட்டிட்டாரு. அட்வான்ஸ் கட்டணும் எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இருந்துச்சு வண்டி. மரது ஈகோ அது செட்டுலாம் வேற லெவலில் வச்சிருந்தாங்க. பாடிலாம் பக்கா கண்டிஷனுங்க. பேசி நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான்னு சொல்லுவார் கேட்டேன். நல்லபடியா வச்சுங்க சார்.
வண்டி தரமாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. வரலாம், தரமாக வந்து வாங்கலாம்.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி இருக்குங்களா?
அட்வான்ஸ் கட்டணும், நல்லா இருக்குது.
எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லிடுங்க நீங்க.
நான் செய்யார் பக்கத்தில் தண்டரை.
சரி சார், ரொம்ப நன்றி, வச்சுங்க.